உலகத்தில் உள்ள வேறு வேறு நாடுகளில் உள்ள விநாயகர் கோவில்லாம் எது எதுன்னு தெரியுமா? அதாவது ஃபஸ்ட்டு நேபாள் காத்மண்டுவில் இருக்கக்கூடிய சூரிய விநாயகர் டெம்பிள், அதுக்கப்புறம் சீஜியல்ஸ் விக்டோரியாவில் இருக்கக்கூடிய அருள்மிகு நவசக்தி விநாயகர் டெம்பிள், அதுக்கப்புறம் யூஎஸில் ஃப்ளிஷிங் குயின்ஸுன்ற ஊரில் இருக்கக்கூடிய Hindu temple society of North America, and யூஎஸில் நேஷ்வில்லில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கணேஷா டெம்பிள், பாகிஸ்தானில் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் டெம்பிள், அதே பாகிஸ்தானில் ராயல்பிண்டியில் கணேஷா டெம்பிள் இருக்குது. அதே மாதிரி யூஎஸில் சவுத் ஜோர்டனில் கணேஷா ஹிந்து டெம்பிள் இருக்குது. அதே மாதிரி ஜெர்மனியில் கணேஷா டெம்பிள் பெர்லினில் இருக்குது. இந்தோனேஷியாவில் சித்தி விநாயகர் டெம்பிள் மேடனில் இருக்குது. நியூசிலாந்தில் அன்பு விநாயகர் டெம்பிள் கிறிஸ்ட் சர்ச்சில் இருக்குது. அதுக்கப்புறம் மலேசியாவில் ஸ்ரீ சித்தி விநாயகர் டெம்பிள் பேட்லிங் ஜெயாவில் இருக்குது. அதுக்கப்புறம் நெதர்லாண்ட்ஸில் ஸ்ரீ வரதராஜ செல்வ விநாயகர் டெம்பிள் டென் ஹெல்டரில் இருக்குது. தாய்லாந்தில் கணேஷா டெம்பிள் ரட்னாகோசின் ஐலாண்டு பேங்காக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் அதே தாய்லாந்தில் கணேஷ் டெம்பிள் பேங்காக்கில் இருக்குது. தாய்லாண்ட்லேயே கணேஷ் டெம்பிள் நோத்தாபுரி பேங்கியாய் அப்படின்ற ஊரில் இருக்குது. அதே மாதிரி அதே தாய்லாந்தில் பிகான் நசுயன் டெவலை அப்படின்ற ஒரு கோயிலும் இருக்குது.